ஹலோ கைஸ், வாங்க வணக்கம். Welcome to ஊட்டி சமையல். என்னன்னா கருவாட்டு குழம்பு கைஸ். இப்போ நம்ம செய்ய போகிறது கருவாட்டு குழம்பு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். சேம் மீன் குழம்பு மாதிரி தான். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிக்குது. கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிறுஞ்சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதில் எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க கைஸ். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த இந்த மாதிரி நேரத்தில் மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன், மல்லித்தூள் சும்மா ஒரு டீஸ்பூன், இது வந்துட்டு மீன் குழம்பு மசாலா இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகுது. மிளகாத்தூள் வதக்கணும்.
கிளச்சுட்டோம் நல்லா கைஸ். இப்போ வந்துட்டு புளி கரைச்சல் ஒரு சும்மா ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நான் மசாலா வந்துட்டு மூணு தக்காளி போட்டு அரைச்சிருக்கிறேன். சரிங்களா? அது வீடியோ எடுக்க முடியல, கரண்ட் இல்லை, அதனால் இப்போ புளி கரைச்சல் ஊற்றிக்கிறேன். இது மீண்டும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும், நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு. நெத்திலி கருவாடா என்ன கருவாடு மறந்துட்டேன் அந்த கருவாடு பேர். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரட்டும் கைஸ். கிளச்சி விட்டுக்கலாம் கைஸ். நல்லா புளி ஊற்றி அது கொதித்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், எண்ணெய் தெரியுது, எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு மசாலா ஊற்றிடலாம். பாருங்கள், மசாலா காமிக்க முடியாது, மிக்சியில் அரைச்சிருக்கிறேன், பெரிய மிக்சி. இதில் வந்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய் இதை அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை ஊற்றிடுறேன்.
இப்போ மிக்சி ஜார் அலாசி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் அலாசி ஊற்றிக்கலாங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி இது கம்மியாக தான் குழம்பு வைப்போம். காலையில் முழு இருந்துச்சுன்னா, நாளைக்கு முழு இருந்துச்சுன்னா கூட நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் போடணும் போடணும் அது கொஞ்சம் வெந்து வரணும் இல்லைங்களா? ஏம்மா இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே உப்பு கம்மியாக போட்டுக்கலாங்க, வேணும்னா கூட சேர்த்திக்கலாம். வந்துட்டு அதிகமாக போடக்கூடாது. இப்போ வந்துட்டு கத்திரிக்காய் ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். போட்டு ஏ பாப்பா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும் கைஸ். ஒரு ரெண்டு விசில் மட்டும் வரட்டும். அதுக்கப்புறம் கருவாடு சேர்த்திக்கலாம். விசில் வரட்டும் கைஸ்.
காய்ஸ் பார்ப்போம் குழம்பு ஆயிடுச்சான்ட்டு. கருவாடு சேர்க்கணும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் கருவாடு சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா குழஞ்சி வந்துருச்சுங்க காய்ஸ். இப்போ வந்துட்டு நல்லா அலசி கழுவி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடு அதில் சேர்த்துக்கலாம். இந்த கருவாடு வந்து நல்லா க ஊற வச்சுட்டு நல்லா கழுவணும். ஒரு நாலஞ்சு டைமாவது கழுவணுங்க. அப்போ தான் அந்த மணலானது வரும். சும்மா ஒன்று ரெண்டாக கழுவி போட்டோம்னா அது சாப்பிட்றப்ப அந்த மணல் குழம்புல அப்படியே தட்டுப்படும் அந்த கருவாட்டில். அதனால் வந்துட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. முதல்ல ஊற வச்சுட்டு நல்லா இது நல்லா அலாசி எடுத்துருங்க. அப்படி தான் நல்லா அலாசி எடுத்தால் மணல் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நீட்டாக இருக்குது. போட்டோம். நெத்திலி கருவாடு குழம்பு ரெடி. சரிங்களா? இந்த மாதிரி பாருங்கள், ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி அரைச்சி வச்ச நெத்திலி கருவாடு. இப்போ வந்துட்டு உப்பு பார்த்துக்கலாம். ஆஹா, இப்படி எனக்கு உப்பு உப்பு காரம் பார்த்தாவே பசியாயிரும். உண்மைக்குமே தாங்க. இந்த டேஸ்ட் ஒட்டிக்குதா பசியாயிரும். எப்பவுமே இப்படி தான். கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுக்கலாம். அப்படியே ஒரு ரெண்டு கொதி விட்டு இறக்கணும்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி. என் மச்சானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். Okay guys, bye guys. On பண்ணி பார்க்கலாம். சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு மணக்க மணக்க இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குங்க பாருங்கள்.
அம்மா அம்மா அம்மா
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ்.
அம்மா
சரி, எனக்கு பசி ஓவர் ஆயிடுச்சு, நான் போய் சாப்பிட்றேன்.
மக.